போனேன் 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 போனேன்.
ஞாயிற்றுக்கிழமை நான்கு
18 வண்டியில அனல் பறக்கு.
நடைபெற இருக்கிறது. எல்லா காலையில தான் சாயந்தரம் பந்தயமே யாரும் வைக்காதீங்க.
பைக்குவா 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 பைக்குவா. முதலாவதாக திருவாப்பாடி சஸ்திகா மாவிலங்காவயல் RS Muruganandam. தற்போது முதலாவதாக கழுகுமனை ASP Gandhi Thevar நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா இணைந்து. இரண்டாவதாக மாவிலங்காவயல் RS Muruganandam Thiruvapadi Sasthika.
உட்கார வச்சு முடிச்சிருங்க.
மூன்றாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் RR Kalaiyarasi நினைவாக வேல்வரை 5 தோப்பு காளி. ஏ அப்பா அனல் பறக்குது. திருவாப்பாடியா, மாவிலங்கா வயலா, கழுகு மனையா, கோராவயல் காடா, இடையன் காடா, பாண்டிபத்திர ஊராட்சி மன்ற தலைவரான பின்னாடி பாருங்க 18 வண்டி. அண்ணே இன்னொரு சுற்று பந்தயம் இருக்குன்னு இதுலயே இன்னொன்னு இருக்கு. அடுத்த 60 இருக்கு. அங்கேயே நில்லுங்க. 12 மணி வரைக்கும் பந்தயம் நடத்துறோம். யாரும் வீட்டுக்கு போகக்கூடாது. முதலாவதாக கழுகு மனை ASP Gandhi Thevar நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா இணைந்து. இரண்டாவதாக திருவாப்பாடி சஸ்திகா மாவிலங்காவயல் RS Murugananda. மூன்றாவதாக பாண்டி பத்திரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன் வேங்கிடகுளம் தர்சினி. எங்க பாப்பா நடைபெறுகிற கரிச்சான் மாட்டுல 2 சுற்று பந்தயம், 36 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று இருக்கு. இதுக்கு எப்படின்னா இன்னும் 60 இருக்கு. அடுத்த சுற்று இருக்கு. போய்கிட்டே இருக்கணும். கார் லேசா வந்துருச்சு. மாடு நெருக்கி நம்மள.
சொல்லுங்க, தாசுக்கு என்ன வச்சிருக்கீங்க சொல்லுங்க.
முத மாடு கழுகுமனை ASP பத்தியா 12 மணி கடைக்கிட்ட தான் சவுண்டே வருது.
ஒண்ணுமே இல்லையா? தவறா?
வேற எங்கேயுமே சவுண்ட் இல்ல. முதமாடு கழுகுமனை ASP Gandhi Thevar நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன் வேங்கிடகுளம் தர்சினி. மூன்றாவதாக திருவாப்பாடி சஸ்திகா மாவிலங்காவயல் RS Murugananda.
அனல் பறக்கிற 4 5 6 எல்லாம் பின்னாடி பறக்குது அனல். 18 வண்டிகள். எங்கே வாப்ப நாட்டாணி சூர்யாவா, மாவிலங்காவயல் சுப்பையாவா, கார்க்கமங்கலம் ஐயா, கருத்த கண்ணனா? முதலாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் சீரா பரசுராமன், வேங்கடகுளம் தர்சினி. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா, கார்க்கமங்கலம் மகி. இரண்டாவதாக கழுகுமனை ASP Gandhi தேவர் நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் சுப்பையா, கருத்த கண்ணன். மூன்றாவதாக திருவாப்பாடி சஸ்திகா, மாவிலங்காவயல் RS Muruganandam. ஓட்டி வருகின்ற சாரதி திருவரந்தாவயல் சதீஷ், மாவிலங்காவயல் சரவணன். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக LNKTJ.
அப்படியே பின்னாடி போயிட்டு போமா.
Pathangadu Thulasiraman brothers Nadakadu Selvi Tamil. நடைபெறுகிற கரிச்சான் மாட்டுல 18 வண்டி, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. கரிச்சா மாடு 36 வண்டி, ரெண்டா பிரிச்சோம். இன்னொரு சுற்று பந்தயம் இதுலயே வரும். வரிசையா பத்து கிடக்கு சாரதிகள் கவனம். இதுல 2 சுற்று, அடுத்து பூஞ்சிட்டுல எத்தனை சுற்றுன்னு இன்னும் கணக்கு பண்ணல. அவ்வளவு மாடு கிடக்கு. இப்பவே 50 55 ஆயிரம். முதல் மாடு பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் சீரா பரசுராமன், வேங்கிடகுளம் தர்சினி.
அப்படியே விடுங்க, இரண்டு போட்டுங்க, இரண்டு போட்டுங்க. யாரு?
இரண்டாவதாக கழுகுமனை ASP Gandhi தேவர் நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா இணைந்து. மூன்றாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக LMKTJ Pathangadu Thulasiraman brother Nadakadu Selvi Tamil. வரட்டு வரட்டு. 18 வண்டி வருது. பார்வையாளர்கள் ரொம்ப கவனம். ஐந்தாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார். போட்டு கார் கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கோங்க, நல்லா பொறுமையா எடுங்க. மாவிலங்காவையில் சுப்பையாவா, நாட்டாணி சூர்யாவா, சிங்கமங்கலம் கேசவனா, மாவிலங்காவையில் முருகேசனா, அரிமளத்தை சார்ந்த கலீமா, வாராப்பூர் பிரபுவா, 18ஆம் குடி இந்துவா, எங்க பாப்போம். முதலாவதாக கழுகுமனை ASP Gandhi தேவர் நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா இணைந்து சுப்பையா கருத்த கண்ணன் ஓற்றமார். இரண்டாவதாக பாண்டி பத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் சீரா பரசுராமன், வேங்கிடகுளம் தர்சினி. நாட்டாணி சூர்யாவும் கார்க்கமங்கலம் மகி ஓற்றமார்.
முன்னாடி போற பைக்கெல்லாம் போயிருங்க. தற்பொழுது மூன்றாவதாக பைக் கவனம், வளைவு உங்களுக்கு வளைவு கவனம். நான்காவதாக Konnakkadu KR Sambal Selva SK Santhosh Priyan Tamil Needhi. 18 வண்டி வருதுன்னு. பாலம் வளைவு, பாலம் வளைவு கவனம். அண்ணே இதுல ரெண்டுனே, அடுத்து எத்தனை தெரியலனே.
ஆ சரிண்ணே.
ஐயா
ஆ போட்டோம் போட்டோம். மெதுவா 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 மெதுவா. ஆ பிரேக் இல்லையா? நீ ஆளை விழுத்தாட்டிடுவீங்க.
நினைவாக நாடாகாடு செல்வி தமிழ். தலிக்கு அண்ணன் இதெல்லாம் திருப்ப போறேன். பொறுமை சாமி, பொறுமை. இல்ல அதெல்லாம் பண்ணக்கூடாது. பையன் பையன் மாடெல்லாம் போட்டு இன்னும் அவசரம் இல்ல. பச்சை கொடியில எல்லாரும் வரிசை கட்டிக்கங்க.
வண்டி வருதா? வண்டி வருதா அவ்வளோ?
போங்க போங்க, நீங்க போங்க, இங்க போங்க.
ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல்லாம் கேட்டிக்கு நாடாகாடு செல்வி தமிழ் பட்டாங்காடு துளசிராமன் பிரதர்.
ஓட்டு ஓட்டு சொல்றேன், ஓட்டு.
மூன்றாவதாக கழுகுமலை ஏஎஸ்பி காந்தி தேவர் நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா. நான்காவதாக வல்லம்பகாடு சந்தோஷ் பிரியர் தமிழ் நீதி செல்வா KR Sambal. Konnakadu
ஏ லாரி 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 வருதியா?
எல்லாம் ஒரு பக்கத்துல தான் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. தற்போது ஐந்தாவதாக திருநெல்வேலி ஸ்ரீ முத்துகிருஷ்ண மாறன். வரட்டு வரட்டு. தலைவு கவனம், பாலா சூர்யா கவனம்.
வீடியோ கவனமா.
போட்டுக்காரு. முதலாவதாக பாண்டிபந்தரம் ஊராட்சி மன்ற தலைவர் பீரா பரசுராமன் வேங்கடகுளம் தரிசினி.
கடவுள்.
இரண்டாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல்லாம் கேட்டிகே நாடாகாடு செல்வி தமிழ் பட்டாங்காடு துளசிராமன் பிரதர். மூன்றாவதாக கழுகுமனை ASP Gandhi தேவர் நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா. நான்காவதாக கொன்னக்காடு தமிழ் நீடி சந்தோஷ் பிரியன் செல்வா KR சம்பால். மாட்டுக்கு மாடு வருஷத்துக்கு மாடு கவன கார் கணக்கு பிரபுமா.
முதலாவதாக பாண்டிபத்திரம் வேங்கிடக்குளம், இரண்டாவதாக பூந்தோட்டம் சூர்யாவா முருகேசனா சுந்தரவாண்டியா மகியா. மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன். வேங்கிடக்குளம் தர்சினி. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா கார்க்கமங்கலம் மகி. இரண்டாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நாடாகாடு செல்வி தமிழ் துளசிராமன் பிரதர். விரசு ஓட்டிக்கிறான். ரெண்டு பேரையா வண்டியில சுந்தர ஏறு மகி ஏறு பெரிய ரோடு. பரிசு கவரி தங்கத்துக்கு போயிரு ரெண்டு அப்புறம் கேட்க கூடாது சொல்லிட்டேன். ஆமா ஆமா, எத்தனை மீட்டர்? மூன்றாவதாக கழுகுமனை ASP Gandhi தேவர் நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா இணைந்து. நான்காவதாக கொன்னக்காடு KRS Ambal Selva Tamil Neethi Santhosh Priya Varapur Prabhu ஓட்டுமார். விட்டது 18, வர்றது 4, பாக்கி 14 பின்னாடி. அடுத்த பேர் சுற்று 18 இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க. 11 மணிக்கு பந்தயம் முடிக்கிறோம், 12 மணிக்கு மீன் வாங்குறோம், 12:30க்கு கடைக்கு போறோம். அப்படியே நின்னுக்கிறீங்க எல்லாரும். முதலாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன் வேட்டிட குல தர்சினி அவர்களுடைய மாட். இரண்டாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல்எம் கேடிகே செல்வி நாடாகாடு செல்வி தமிழ் துளசிராமன் பிரதர். மூன்றாவதாக கழுகுமனை ASP Gandhi தேவர் நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா இணைந்து. நான்காவதாக கொன்னக்காடு KRS Ambal Selva Tamil Neethi Santhosh Priyan. Nattani சூர்யாவா மாவிலங்காவல் முருகேசனா மாவிலங்காவல் சுப்பையாவா வாராப்பூர் பிரபுவா மகியா சுந்தரபாண்டியா கருத்த கண்ணனா. தண்ணி குடுக்காதா? தண்ணி குடுக்காத. மாட்டுக்கு விரசு விட்டுங்க.
ஏ போட்டோ எடுண்ணே, போட்டோ போட்டோ எடு. காடு ஃபுல்லாயிடுச்சா? அதானே.
மாட்டுக்கு மாடு விரசுதான் இருக்கணும். பெரிய ரோடு யாரும் அடைச்சுக்கப்படாது. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கழுகுமனை ASP Gandhi தேவர் நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா. ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கருத்த கண்ணன். இரண்டாவதாக பாண்டிபத்திரம்.
இரண்டாவதாக பாண்டிபத்தரம், மூன்றாவதாக பூந்தோட்டம் நாடாகாடு, நான்காவதாக கொன்னக்காடு. வடமாடு கழுகுமனை ஏஎஸ்பி காந்தி தேவர் நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா இணைந்து. இரண்டாவதாக பாண்டிபத்தரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன், வேங்கடகுளம் தர்சினி. மூன்றாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக LM KTJ Nadakadu Selvi Tamil Thulasiraman brother. நான்காவதாக கொன்னக்காடு KR Sambal Selva Tamil நீதி சந்தோஷ் பிரியன். விட்டுறது 18, வர்றது 4. வடமாடு கழுகுமனை ஏஎஸ்பி காந்தி தேவர் நினைவாக மாதவன் பிரதர். இரண்டாவதாக முதலாவதாக கழுகுமனை ஏஎஸ்பி காந்தி தேவர் நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா. இரண்டாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக LM KTJ Nadakadu Selvi Tamil Pattangadu Thulasiraman brother. மூன்றாவதாக பாண்டி பத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன், வேங்கடகுளம் தர்சினி. நான்காவதாக கொன்னக்காடு KR Sambal Selva Tamil நீதி சந்தோஷ் பிரியா. காரை ஒதுக்குங்க, காரை ஒதுக்குங்க. அங்கே 3 வண்டி தனியா, ஒரு வண்டி தனியா. மதமாடு கழுகு மனை ஏஎஸ்பி காந்தி தேவர் நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா. இரண்டாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக LM KTJ Nadakadu Selvi Tamil Pattangadu Thulasiraman brother. மூன்றாவதாக பாண்டி பத்திரம் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சீனா பரசுராமன், வேங்கிடகுளம் தர்சினி. நான்காவதாக கொன்னக்காடு KR Sambal. முதலாவதாக கழுகுமனை ஏஎஸ்பி காந்தி தேவர் நினைவாக மாதவன் நினைவாக LM KTJ Nadakadu Selvi Tamil Pattangadu Thulasiraman brother. எங்க பார்ப்போம்? மாவிலங்காவில் சுப்பையாவும் மாவிலங்காவில் முருகேசனா, கருத்த கண்ணனா சுந்தரபாண்டியா?
ஏய் விழுந்துடா. ஏய் அட்டன்ஸ் வாயா. ஏய் நீ வாயா. ஏய் நீ வாயா பல்சரு, நீ வாயா. ஏய் பல்சர் வாயா.
மாட்டே.